ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எல்லாருமே. இப்போ நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஜிம்முக்கு போயிட்டுருக்கேன். ஜிம்முக்கு போயிட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. அதனால் ஜிம்முக்கு போய் work out பண்ணிட்டு தான் மற்ற வேலைகளை தொடங்குறது. காலையில் பார்த்திங்கன்னா என்னென்ன work out இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வந்து நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது. வந்து வாக்கிங் எல்லாமே பண்ணலாம். பாருங்கள், எல்லாரோட அந்த ஒரு வாக்கர் எல்லாமே இருக்குது. இந்த திங்ஸ்லாம் அப்படியே பார்த்துட்டே வாங்க. நான் வந்து லெக் ப்ரெஸ் போட போகிறேன். அதனால் பார்த்திங்கன்னா மற்ற திங்ஸ்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் லெக் ப்ரெஸ் போடுவேன். நான் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வார்ம் அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எல்லா எக்யூப்மெண்ட்லேயும் ஒரு ஆல்ரவுண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்மளோட கால் லெக்கு வந்து நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்ட்டு லெக் ப்ரெஸ் போட போகிறேன். இந்த மற்ற எக்யூப்மெண்ட்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எப்போ டைம் கிடைக்கிற போது அப்படியே ஒரு 1 ஹவர் 2 ஹவர்ஸ்க்குள்ளே இதை எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஆல்ரவுண்ட் நம்ம பண்ணிக்கலாம். ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கொடுக்கும்போது நம்மளோட பாடி சேஃபும் கரெக்டாக இருக்கும். அண்ட் எக்ஸசைஸும் ஃபுல்லாக நம்ம பாடிக்கு கொடுத்த மாதிரி இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நான் ரெகுலராகவே ஆல்ரவுண்டு எடுத்துக்கிறது. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா லெக் ப்ரெஸ் தான். வந்து பார்த்திங்கன்னா இது லெக்குக்கு எல்லாத்துக்கும் ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு தான் இது எல்லாமே. இந்த ஏரியா ஃபுல்லாக அந்த எக்யூப்மெண்ட் தான் இருக்கும். நான் பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள் லெக் ப்ரெஸ் பண்ணிகிட்ருக்கேன். இல்லை கால் ரொம்ப ரொம்ப ஸ்டெடியாக இருக்கும். நம்ம முட்டி எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை நான் வந்து இப்போ தான் நான் வந்து லெக் ப்ரெஸ் போட்டுட்ருக்கேன். பார்த்திங்கன்னா எல்லாமே ஆல்ரவுண்ட் முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து கடைசியாக லெக் ப்ரெஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லெக்குக்குள்ளே இன்னும் நிறைய எக்யூப்மெண்ட் இருக்குது. அதெல்லாம் முடித்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து சூப்பராக போயிட்டுருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி வந்து ஒரு ஜிம்மில் ஜாயின் பண்ணிவிட்டு அழகாக இது பண்ணுங்கள். அதுதான் நம்ம உடம்புக்கு ரொம்ப உறுதி.